உதய் டைரக்டர் உதய் வந்து இந்த கதை எனக்கு ஒரு நாலு வருஷம் முன்னாடி சொன்னார் கதை சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அமைச்சு தான் எனக்கு ரீசார்ட் பண்ணார் அவரோட ஷார்ட் ஃபிலிம் லிங்க் அமைச்சார் யா கே திரி அந்த ஷார்ட் ஃபிலிம் ஒரு நரேட்டிவ் அடாப்டேஷன் மாதிரி ஆல்ரெடி இங்கிலீஷில் இருக்கிற ஒரு ஃபிலிம்லேருந்து பட் அந்த ஃபிலிம் அந்த ஷார்ட் ஃபிலிமை ஹேண்டில் பண்ண விதம் அந்த டெக்னிக்கல் குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருந்தது அதை பார்த்தோடனே நான் டிசைட் பண்ண அவரை மீட் பண்ணி பேசணும் என்ன கதைன்னு அப்போது அவர் இந்த கதை சுருக்கம் எனக்கு சொல்லி அந்த ஷார்ட் ஃபிலிமில் இருக்கிற மெம்பர்ஸ் தான் இந்த டீமாக இருப்பாங்க அப்படின்னு உறுதியாக சொன்னார் அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது ஏன்னா நம்ம ஒரு நியூ டீமோடு சேரும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு பேஷன் ஒரு ஃபயர் இருக்கும் அந்த ப்ராஜெக்டை வந்து ஓன் இட் ஸோ அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப கான்ஃபிடன்ட கான்ஃபிடெண்ட்டாக இருந்தது அதே கான்ஃபிடென்ஸ் அதை விட அதிகமான ஒரு எக்ஸைட்மெண்ட் அண்ட் பேஷனோட தான் அப்பா இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே வந்தார் ஒரு ப்ரொடியூசராக ஒரு ஆக்டராக தாண்டி கதையில் நிறைய இன்வால்வ் ஆனார் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஸ்கிரீன் ப்ளே அப்பா பேர் தான் வந்திருக்கும் அப்பா வந்து ஊமை விழிகள் இணைந்த கைகள் பண்ண டைமில் நான் இன்னும் பிறக்கலை பட் அந்த கேங் ஆஃப் பாய்ஸ் ஃபிலிம் இன்ஸ்டியூட் பாய்ஸ் ஒரு படம் எடுத்திருக்காங்க அவங்க எடுக்கும்போது எப்படி எடுத்திருப்பாங்க என்ன பேஷன் இருந்திருக்கும் டே அண்ட் நைட் என்ன ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு ஐடியா ஒரு சாயல் அப்பா இந்த ஃபிலிமில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு என்னால் பார்க்க முடிஞ்சது ஏன்னா இந்த குரூப் ஆஃப் பாய்ஸ் வெள்ள சட்டை போட்டிருக்காங்கல்ல இந்த குரூப் ஆஃப் பாய்ஸோட ஒரு அந்த கேங்கோட அப்பாவும் சேர்ந்து இதில் ஒர்க் பண்ணியிருந்தாரு ஸோ என்னால் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடிஞ்சது ஸோ நான் கம்ப்ளீட்டாக வெறும் ஒரு ஆக்டராக மட்டும்தான் இந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன் அண்ட் நம்மளை சுற்றி உலகத்தில் இப்போ நிறைய நிறைய விஷயங்கள் நடக்குது விபத்து போர் இழப்பு நிறைய இழப்பு தினமும் ஒரு ஒரு நியூஸ் வந்துட்ருக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற விஷயங்களாக இருக்குது இப்போது திடீர்னு நிறைய அட் த சேம் டைம் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு இந்த தருணத்தில் எனக்கு எப்போவுமே தினசரி இருக்கிற ஒரு கேள்வி வந்து நம்ம என்ன பண்ண முடியும் நம்மளால் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் ஒரு ஹெல்ப்லெஸ்லா ஹெல்ப்லெஸ்ஸான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிற ஃபீலிங் எப்போவுமே இருக்கும் பட் எனக்கு கிடச்சிருக்கிற ஒரே பதில் வந்து எனக்கு தெரிஞ்ச கலை இந்த கலை மூலயமா என்ன பண்ண முடியுமோ ஒரு சின்ன வி விதத்தில் இருந்தாலும் நான் அதை தான் சூஸ் பண்ணுவேன் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும் நான் பண்ணுற கதைகள் சரி நான் தேர்ந்தெடுக்கிற கதாபாத்திரமும் சரி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இருக்கணும்னு இப்போ வரைக்கும் நான் நம்பி அப்படி தான் கதைகள் பண்ணியிருக்கேன் அந்த விதத்தில் தான் இந்த கதையும் நான் பண்ணியிருக்கேன் அண்ட் எப்போவுமே மக்களும் மீடியாவும் என்னை ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அது நான் டைம் எடுத்து பண்ணாலும் அது ஒரு அப்ரிசியேஷன் எப்போவுமே இருந்திருக்கு அதே மாதிரி இதுக்கும் நீங்கள் ஒரு அக்செப்டன்ஸ் அண்ட் அப்ரிசியேஷன் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் குயிக்காக அந்த படத்தில் இருக்கிற மெயின் டீம் ஆஃப்கோர்ஸ் உதய் டைரக்டர் த கேப்டன் ஆஃப் த ஷிப் அவரோட விஷன் அண்ட் அவரோட ஐடியாஸ் அவர் சொன்ன மாதிரி அவங்க அம்மா அப்படின்னு சொன்னாங்கல்ல நான் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட கேட்டிருந்த கேள்வியும் அதுதான் இந்த நீங்கள் ஏன் ஃபீமேல் பர்ஸ்பெக்டிவ் எழுதணும் அப்படின்னு யோசிக்கிறீங்க ஏன் லைஃப்பில் எங்கள் அம்மா தான் எனக்கு ஷீ இஸ் த ஸ்ட்ராங்கெஸ்ட் உமன் ஸோ எனக்கு நான் கதை எழுதும் போது எனக்கு ஒரு உமனாக தான் இது எழுத முடிஞ்சது அப்படின்னாங்க ஸோ இந்த படம் வந்து உமன் சென்ட்ரிக் பெண்களுக்கான படம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க இட்ஸ் ஆக்சுவலி அ ஃபிலிம் ஒரு படத்தில் ஒரு கதாபாத்திரத்துக்கு சில விஷயங்கள் நடக்குது அந்த சுச்சுவேஷனில் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அதை கடந்து எப்படி போகிறாங்கன்றது தான் படம் அது பெண்ணாகவும் இருக்கலாம் ஆணாவும் இருக்கலாம் நம்ம நிஜ வாழ்க்கையில் ஸோ இது மேல் சென்ட்ரிக்குன்னு சொல்ல மாட்டோம் அதே மாதிரி இது உமன் சென்ட்ரிக்குன்றது கேட்டகரைஸ் பண்ண வேண்டாம் இட் இஸ் அ ஃபிலிம் ப்ரொட்டாகனிஸ்ட் ஃபீமேல் அப்படின் தான் நான் பார்க்குறேன் அண்ட் அந்த விதத்தில் தான் அவரும் இந்த கதையை கொண்டு வந்தார் அண்ட் பரத் மியூசிக் சூப்பராக இவர் கார்த்திக் நேதா சார் சொல்லியிருந்தார் எல்லா வடிவத்துலேயும் இருக்கிற ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் மியூசிக் சவுண்டிங் இருக்குது இந்த படத்தில் ஒரு ஒரு சாங்லேயும் பேக்ரவுண்ட் ஸ்கோரும் அதே மாதிரி தான் இருந்திருக்கு அண்ட் விக்கி அன் செட் இவங்க வந்து சொல் சொல்கிறது வந்து இல்லை ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தாங்க கைண்டாக இருந்தாங்க அதெல்லாம் தாண்டி ஒருத்தவங்க ஒரு டீம் இவ்வளோ யங் டீம் வந்து அவ்வளோ பேஷனேட்டாக இருக்கும்போது ஏன்னா அவங்கள பார்க்கும் போதே தெரியும் டே நைட் தூங்காமல் தான் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க பட் அந்த ஃபயர் அண்ட் பேஷன் இருக்கும் போது நம்ம பண்ண வேண்டிய ஒரே விஷயம் வந்து நம்ம வேலையை ஒழுங்காக பண்ணுறது தான் அதை வந்து இவங்க கைண்ட்னஸ் அப்படின்னு தான் பார்க்குறாங்க தவிர இது அது அப்படி கிடையாது நம்ம வேலையை நம்ம ஒழுங்காக பண்ணோன்னா ஒரு டீம் எஃபர்ட் எப்போவுமே ஒரு நல்ல ஒரு க்ரியேஷனை கொண்டு வரணும்னு நான் நம்புகிறேன் ஸோ அந்த விதத்தில் தான் இருந்தது தேங்க் யூ என்டயர் டீம் அண்ட் அப்பா அஃப்கோர்ஸ் தேங்க்யூ எப்போதுமே ஒரு பிக் பிக் சப்போர்ட் மை ஹீரோ மை சூப்பர் ஹீரோ தேங்க் யூ ஸோ மச் அப்பா தேங்க் யூ இன்னொன்று இந்த கதையில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நான் ரொம்ப எக்ஸைட்டான விஷயம் வந்து நான் ஒரு கேப் டிரைவர் எனக்கு டிரைவிங் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இஃப் நாட் ஃபார் அன் ஆக்டர் மேபி நான் ஒரு ரேசராக இருக்கலாம் நடுவில் அதை வேறு நான் எங்கள் அப்பா கிட்டே சொன்னேன் அப்பா எனக்கு ரேசிங் ட்ரை பண்ணணுன்னெல்லாம் ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து ட்ரைவிங் ஸோ இந்த படத்தில் ரெண்டு கேமரா வச்சு ஆல்மோஸ்ட் ஃபுல் ஃப்ரண்ட்டு கவர் ஆகிடும் எதுவுமே தெரியாது ரோடு தெரியாது ஆனாலும் நாங்கள் வந்து ரோடில் அப்படி ஷூட் பண்ணுவோம் நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன் பட் யா தேங்க் யூ ஃபார் தட் டுடே தேங்க் யூ மீடியா ப்ரெஸ் எல்லோருக்கும் மதிய வணக்கம் இந்த மேடையில் பார்த்தீங்கன்னா எந்த சீஃப் கெஸ்ட் இல்லாமல் ஏன் இது வச்சிருக்கேன்னா யார் வேணாலும் நம்ம கூப்பிட்டா ஒரு ப்ரெஷர் பண்ணால் தம்பி விஜய் சேதுபதியோ இல்லை யாரோ வரிசையாக சொல்லலாம் பேர் சொல்லி கூப்பிட்டா வந்துடுவாங்க வந்து என்ன செய்வாங்க கொஞ்ச நேரம் பார்த்தது இல்லை படத்தை பற்றி அப்படி இருக்குது இப்படி இருக்குது தமிழ் சினிமாவை புரட்ட போகுது அப்படின்னு எதாவது ஒன்று சொல்லி அப்படி இல்லாமல் ஓகே நாளைக்கு வரலாறு ஆகும் அப்படி இப்படின்னு சொல்லாமல் நம்ம ஏதோ படம் பண்ணியிருக்கோம் நமக்கு பிடிச்ச படம் பண்ணியிருக்கோம் நீங்கள் கொடுத்த காசுக்கு கண்டிப்பாக அது வேஸ்ட்டாக இருக்காது ஏன்னா ஸ்கிரிப்ட் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அதனால தான் சீஃப் கஸ்ட் இல்லாமல் என்னுடைய நண்பன் கருணாமூர்த்தி ஐங்கர் உடைய மேனேஜிங் டைரக்டர் டைரக்டர் கருணா எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம் போட்டுரு கருணா தென் இன்னொரு சீஃப் கெஸ்ட் டைமண்ட் பாபு மேலே வாங்க மேலே வாங்க இவர் தான் மேலே வாங்க பாபு பாபு சார் மேலே வாங்க என்னுடைய முதல் படத்தில் ஊமைவெளிகளில் அவருக்கு ஒரு சேர் போட்டுடலாம் ஏ பிஆர்ஓ இன்ட்ரடியூஸ் ஆனது இவரை பற்றி சொல்லணும்லாம் ஒரு வாட்டி ஷூட்டிங்கில் ரஜினி சார் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்குது பிரபுதேவ் பிரபு இருந்தார் பிரபண்ண இருந்தாங்க எல்லாம் இருக்கும்போது நாங்கள் போனோன்னா ஹீரோ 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 இங்கே வாங்க அப்படின்னாரு பாபு சார் பின்னால் ரெண்டு பேர் நிற்கிறாங்க யார் என்ன நினச்சா என்ன அப்படின்னு சொன்னவர் தான் என்ன பாபு கரெக்டாக இல்லையா எத்தனை பேர் இருந்தாலும் ஹீரோ ஹீரோன்னு இருந்து சின்ன வயசுலேருந்து சொல்லி பழக்கானனால அப்படியே கூப்பிடுறான்னு சொன்னார் ஸோ இந்த படத்துக்கு ஒரு மூணு சிறப்பு அம்சம் இருக்குது ஒன்று எல்லாருமே புது டெக்னீஷியன் நான் முதல்ல கீர்த்தி சொன்னதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் கதையை கேட்டேன் கேட்டோன்னே எனக்கு அது பிடிச்சிச்சு இவன் கூட மதன்னா உன் கூட மதன்னா வந்தா மதன்னு ஒரு பையன் வந்தான் இவனுடைய ஹண்டாரு நல்லா இருக்குப்பா இது கொஞ்சம் ஒர்க் பண்ணணும் ஆ உனக்கு அது பிடிச்சிச்சின்னா நானும் சேர்ந்து ஒர்க் பண்ணால் தான் நம்ம பண்ண முடியும் சார் பண்ணலாம் அப்படின்னா இல்லை அப்படி உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நீ போய்ட்டு வா அப்படின்னு சரி சார் அப்படின்னு போனான் போனால் ஒரு நாலு நாள் கழித்து திரும்பி வந்துட்டான் இல்லை சார் நம்ம ஒர்க் பண்ணி பண்ணுவோம் அப்படின்னா சரி பண்ணும்போது உட்காந்துட்டு சார் யூனிட்டாக எல்லோரும் ஒன்றா நாங்கள் சேர்ந்து பண்ணணும்னு ஆசைப்பட்டோம் யூனிட்டாக யார் யூனிட் மியூசிக் டைரக்டர் புதுசு எடிட்டர் புதுசு அப்படியா சரி அவங்க எல்லாத்துக்கும் திறமையாக இருக்கா சார் கேட்குறீங்களா அப்படின்னா ஒன்றும் வேண்டாம் சரி வர சொல் எல்லோரும் வெளியே தான் நிற்கிறாங்க வரிசையாக கூப்பிட்டு வரேன்னு வரிசையாக எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு வரான் அப்படி வரிசையாக உள்ளே வந்தவங்க தான் அதில் மியூசிக் டைரக்டர் வேறு என்னடா எடுத்துகிட்டு வந்த நீ ஸ்பீக்கர்ஸு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டான் லேப்டாப் ஸ்பீக்கர்ஸ் எடுத்துகிட்டு வந்து இதுக்கு இப்படி ரீ ரீரெக்கார்டிங் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு எனக்கு உண்மையில் இம்ப்ரெஸிவாக இருந்துச்சு சரி நம்ம தான் எல்லாத்துக்கும் ஒரு வாதியார் மாதிரி இருக்கோமே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளே போட்டுட்டு இவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம் இவங்க சின்சியாரிட்டி பற்றி சொல்லணுன்னா ஃபர்ஸ்ட் ஷெடியூல் நாங்கள் ஒடிசா போகிறோம் ஒடிசாவில் இவங்களை ட்ரெயினில் அனுப்பிச்சிட்டு நான் ஃப்ளைட்டில் போயிட்டேன் போகும்போது அங்கே அந்த பைக் ஷார்ட் பார்த்திங்களா ட்ரெய்லரில் அந்த பைக் அங்கே ஹையர் பண்ணணும் நான் உதயிட்ட கூப்பிட்டுட்டு பைக்கு எந்த மாதிரி சார் நாங்கள் ட்ரெயினில் வரும்போது தூக்கிட்டு வந்துட்டோன்னா தூக்கிட்டு வந்துட்டிங்களா ட்ரெயினில் புக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அது அவனோட பைக்கு ஸோ அந்த பைக்கு சரி போய் எடுத்துகிட்டு வாங்கன்னா பைக்கு புவனேஸ்வரில் இல்லாமல் கேல்கட்டா போயிடுச்சு என்னடா நாளைக்கு ஷூட்டிங் கேல்கட்டா கேல்கட்டாவுக்கு ஆள் அனுப்பிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அவ்வளோ சின்சியாரிட்டி ஸோ ஒவ்வொரு விஷயத்துலேயும் இவங்க சென்சியாரிட்டி பார்த்துட்டு நான் உண்மையிலே எனக்கு ஊமை விழிகள் ஞாபகம் வந்துச்சு அந்த மாதிரி தான் இந்த பசங்களை வச்சு ஒரு அருமையான டீம் இது ஹார்ட் ஒர்க்கிங் இன்றைக்கி சினிமா இருக்கிற கரப்ஷன் எதுவுமே இல்லை வண்டி வந்தால் தான் இல்லை எல்லாம் ஒரு பத்து பைக்கில் வந்துடுவாங்க லொக்கேஷனில் ஒன்றா சாப்பிடுவோம் ஒன்றா இருப்போம் என் பிள்ளைகளோட ரெண்டு வருஷம் நான் இவங்க கூட தான் அதிகமாக இருந்தேன் ஸோ இவங்க எல்லாத்துக்கும் மிக்க பெரிய நன்றி தென் இந்த படத்தில் இவங்க சொன்னது வரிசையாக சொல்ல நான் இவங்க எல்லாம் சொன்னாங்க சார் நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அது எல்லாம் உண்மை எல்லோரும் உண்மை ரமேஷ் தில்லுக்கு வரல அவனும் அதுதான் சொன்னான் சார் பணம் அப்புறமா பேசுவோம் ஆதித்ய மேனன் அப்படி தான் சொன்னான் பிரேம் அப்படி தான் சொன்னான் எல்லாருமே அப்படி தான் உண்மையில் எனக்கு என் மேலே ஒரு பெருமை ஆயிடுச்சு அடப்பாவுமே இப்போவும் ஜனகன் நம்மளை நல்லவன் நம்பிட்டு இருக்காங்களே ஆனால் உண்மையில் நான் இவங்க சொல்கிறதோட நான் முன்னால் இருக்கணும் நான் ஹேடாக இருக்கணும்னு சொல்லி இவங்களுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணேன் இந்த படம் நிச்சயமாக உங்களுக்கு மட்டும் இல்லை ஜனங்களுக்கு பிடிக்கும் இதுக்கு மேலே நான் இன்னும் ரெண்டு பேரை நான் மென்ஷன் பண்ணோம் என்னுடைய நண்பன் இணைந்த கைகளில் உண்மை வழிகளில் பண்ண செல்வகுமார் அவரை நான் இந்த படத்தில் ஒரு கேமரா சூப்பர்விஷன் மாதிரி பண்ண வச்சேன் தென் வேலுமணி எனக்கு டைலாக் ரைட்டர் இந்த படத்துக்கு ஒரு புது டயலாக் ரைட்டர் சரவணன் குமார் அவர் வரலை அவங்க ஒன் ஆஃப் த கோ ப்ரொடியூசர் ஆல்சோ சரவணகுமார் அண்ட் ஏகே சேகர்னு வேலுமணி ஒரு பெரிய ரைட்டர் தவறிவிட்டார் இந்த நாட்டில் அவரையும் மனசில் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் இந்த படத்துக்கு வெற்றிக்கு அவருடைய ஒரு ஒரு கான்ட்ரிபியூஷன் கூட இருந்திருக்கு உங்கள் எல்லாத்துக்கும் அதிகமாக நேரமாக இருக்குது மீண்டும் சொல்லுகிறேன் இது ஒரு தரமான படம் நிச்சயமாக மக்கள்கிட்ட போய் சேரும் நன்றி வணக்கம்